பண்ணது தமிழ்நாட்டுக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்த கலை இசை எங்குமே இல்லை. ஆலயம் பார்த்தா, பிரகதீஸ்வர ஆலயம் பார்த்தா எப்படி அதெல்லாம் கட்டினார், அந்த இன்ஜினியரிங் எப்படி பெரிய பெரிய கல்லுகள் எப்படி தூக்குனாரு மேலேக்கு, எப்படி போயிடுது, கிரைம்ஸ் ஒன்றுமே இல்லையே, எப்படி ஆயிடுது அதெல்லாம். ஸோ அதெல்லாம் பார்த்தா நமக்கு ஆச்சரியமாகும். எல்லாம் இருக்கு இங்கே தமிழ்நாட்டிலே. நவமான ஒன்பது தான் இருக்கிறது சாஸ்திரத்தில். ஆஸ்திகர் நாஸ்திகர், மானவ சேவா மாதவ சேவா பார்த்தா தமிழ்நாட்டுக்கு ஒரு தமிழ்நாட்டுக்கு வந்து எல்லா சீசனும் பார்க்க முடியும். அந்த மாதிரி புராணங்கள், எல்லா விதமான ராமாயணம், எல்லா விதமான பாகவதம், எல்லா விதமான சோசியலிசம் எல்லாம் பார்க்க முடியும். ஒரு தமிழ்நாடு எல்லாம் கற்றுக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே இன்னொரு தடவை சொல்கிறேன், எல்லாருக்குமே நல்லா படிப்பு கிடைக்கட்டும், நல்லா உத்தியோகம் கிடைக்கட்டும், நல்லா சாந்தி இருக்கட்டும். அகாலமாக வந்த வருஷங்கள், அகாலமாக வந்த துஃபான், அகாலமாக வந்த அந்த அர்த்குவேக்ஸ் எல்லாமே நல்லதாகட்டும், சாந்தி ஆகட்டும், இந்த உலகம் எல்லாம் சாந்தி ஆகட்டும். இந்த புத்தாண்டு சமயத்தில் எல்லாருக்குமே நான் பிரார்த்திக்கிறேன். ஏன்னா இன்விசிபிள் தெய்வம், நீ தத்தா நினச்சிக்கோ, ராமா நினச்சிக்கோ, ஏதோ நினச்சிக்கோ, பஞ்சபூதம் நினச்சிக்கோ, வாயு நினச்சிக்கோ, அக்னி நினச்சிக்கோ, பஞ்சபூதம் பஞ்சபூதம் தான் எனக்கு தெய்வம். காற்று இல்லாமல் இல்லையே நாம் இருக்க முடியாது, விளக்கு இல்லாமல் நான் இருக்க முடியாது, சூரியன் இல்லாமல் நான் இருக்க முடியாது. அதான் பஞ்சபூதங்கள் தான் எனக்கு தெய்வம். We give respect in பஞ்சபூதம். அதனால தான் பேர்கள் வச்சிருக்கு அந்த பஞ்சபூத்துக்கு. ராமா வைக்கிற என்ன, ஏன்னா அதுக்குள்ளே என்ன தோஷம் இருக்குது? நல்ல பேர் பகவான் அப்படி வைக்கிறேன், பரமாத்மா அப்படி வைக்கிறேன், அம்மா அன்னு வைக்கிறேன். இங்கே இருக்கிறது கோயில்கள், இங்கே இருக்கிறது ஆன்மீகமான சம்பத்து, கிரேட்னஸ் தமிழ்நாட்டில் இருக்க மாதிரி எங்கேயுமே இல்லை. அதுக்கு சந்தோஷம் தானா? நீங்கள் எல்லாம் ரொம்ப அதிர்ஷ்டக்காரர். இந்த நாட்டில் நீங்கள் எல்லாம் பிறந்திருக்கு. உங்களுக்கு எல்லாம் பகவான் அந்த எது வேணுமோ அது, இந்த பன்சாரம் அங் ஒரு கடை மாதிரியா, பஜார் மாதிரியா, என்ன ஒரே ஷெல்டருக்கு எல்லாம் கிடைக்கும். ஒரு தடவை அந்த கடைக்கு போனால் எல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி தமிழ்நாடுக்கு வந்தால் எல்லா சீசனும் கிடைக்கும். எல்லா விதமான எது வேணுமோ எடுத்துக்கோ. பகவான் வேண்டியது இல்லை இல்லையா, நம்பிக்கை இல்லை அதை எடுத்துக்கோ. பகவான் வேணுமா அதை எடுத்துக்கோ.
ஹாப்பியாக மனுஷருக்கு சேவை பண்ணுறியா, ஓகே அதை எடுத்துக்கோ. ஒன்றும் வேண்டாம், அப்படியே ஃப்ரீயாக நீ இருக்கிறியா, அது கூட எடுத்துக்கோ. நிறைய குரூப்ஸ் இருக்குங்க, எந்த குரூப்லாரும் சரி. ஆனால் இன்னொருத்தருக்கு தொந்தரவு கொடுக்காம இருங்கோ, அதுதான் நான் கொடுக்க சொல்கிறது. இன்னொருத்தருக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது, அதுதான். எது குரூப்பாரும் சரிக்கோங்கோ, என்ன குரூப்பாரும் பரவாயில்லை. ஆனால் உனக்கு உங்கள் ஃபேமிலி நம்பிட்டு இருக்கே, அப்பா அம்மா நம்பிட்டு இருக்கே, அந்த ஃபேமிலிக்கு நல்லதாகணும், தேசத்துக்கு நல்லதாகணும், உலகத்துக்கு நல்லதாகணும். ஓகே, அப்படி தான் நான் சொல்கிறேன். இப்போ பார்த்து எனக்கு சுத்தமாக தமிழ் பேசுகிறது ரொம்ப கஷ்டம். ஏன் சுற்றுறதுன்ட்டு தான் எல்லா பாகமும் கொஞ்சம் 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 பேசணுமே, அதான் சுத்தமாக தமிழ்னா பேச முடியறதில்லை, கொஞ்சம்தான் பேசிட்டு இருக்கு. அப்படி சொல்லிட்டு புத்தாண்டுகளை ஒன்ஸ் அகைன் இன்னொரு தடவை சொல்கிறேன், எல்லாருக்குமே ஹாப்பி ஹாப்பி நியூ இயர் அப்படி இங்கிலீஷில் கூட நான் சொல்கிறேன். எல்லாம் நீங்கள் எல்லாம் பெரிய கதைகளெல்லாம் சொன்னார், எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. எத்தனை சின்ன சின்ன சேவையில் கூட இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மட்டும் நினச்சிக்கோங்க, இவங்களுக்கு யாருக்கும் சம்பளம் இல்லை, வாலண்டியர்ஸ், இவங்க எல்லாம் வாலண்டியர்ஸ். யார் அங்கே கிச்சனுக்குள்ளே சேவை பண்ண volunteers, pooja volunteers, medical volunteers, எல்லாம் வாலண்டியர்ஸ் தான். ஏன் என்ன என் மேல் இருந்த அன்பு, அவர் கொடுத்தது என் என்ன அன்பு தான் நான் கொடுத்துருக்கேன். இதுவரைக்கும் அவர் கூட ஒன்றுமே நான் ஆன்மீகமான ஒன்றுமே பேசவில்லை, அவர் கேட்கவே நானும் பேசவில்லை. நான் கொடுத்தது அவருக்கு அன்பு தான். அந்த அன்புனாலே ஒரு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை நடந்துருது. வீட்டில் எல்லாம் என்ன நடக்கணும்னு நடந்திருக்கு. எத்தனை கஷ்டம் வந்தால் ஒரு நம்பிக்கை, சுவாமிஜி அப்படி. அது என்ன எனர்ஜி இருக்கோ தெரியறதில்லை. அது மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொன்னால் I can't, நான் எனக்கு தெரியாது எனக்கு. நாளைக்கு நீங்கள் எல்லாம் வாங்கோ, ராகசாகரம் நீங்கள் வாங்குங்கோ. நேற்றுக்கு எல்லாம் ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் பேர் ஹனுமான் சாலிசா நாங்கள் பண்ணோம், விஜயவாடாலி பண்ணோம் நேற்றுக்கு ராத்திரி. என்ன பெரிய மழை, சுத்து சுத்து மழை தான், எங்கே பார்த்தா மழை தான், அங்கே மட்டும் மழை இல்லை. அதே ரொம்ப ஆச்சரியம் எல்லாருக்குமே. அவ்வளோ காற்று. ஹனுமார் ஹனுமாருக்கு காற்றுன்னு சொன்னால் ரொம்ப இஷ்டம்தான். அவ்வளோ காற்று வந்தது, ஒன்றுமே அங்கே ஏரியாவில் ஒன்றுமே ஆகலை. அந்த பதினஞ்சு இருபதாயிரம் பேருக்கு மட்டும்தான். சர்க்கிள் தாட்டி கொஞ்சம் வந்து மழை மழை மழை. ஸோ இது ஒரு நம்பிக்கை. இது ஒன்று யாரோ மிரக்கல் பண்ணது, ஒரு மெஸ்மரிசம் பண்ணது இல்லை, நடந்தது. இது நடந்தது, நேற்றுக்கு ராத்திரி நடந்தது. நீங்கள் டிவி பாருங்க, தெரியும் உங்களுக்கு என்ன காத்தது. அந்தந்த காற்று எப்படி இருக்குன்னு சொன்னால் டஸ்ட்டு எங்கேருந்து வந்ததோ தெரியல, டஸ்ட்டு.
ஸோ அதுதான் நம்பிக்கை நமக்கு. அந்த மாதிரியில் இவங்களெல்லாம் பார்த்துருக்கு. ஸோ என் பின்னே வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு எல்லாம் இன்னொரு தடவை உங்களுக்கு எல்லாம் thanks சொல்கிறேன். இந்த ப்ரோக்ராம் நீங்கள் எல்லாம் வந்திருக்கு. நான் நினச்சே ரெண்டு பேர் மட்டும்தான் வந்திருக்குன்னு நினச்சேன். பார்த்தா நீங்கள் எல்லாம் பந்துகள், ஹாப்பி. இந்த ஆசிரமத்துக்கு நீங்கள் எல்லாம் மெம்பர்ஸ் தான், நீங்கள் எல்லாம் மெம்பர்ஸ் தான். அப்படி உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் வீட்டில் இருந்த எல்லாருக்குமே இன்னொரு தடவை புத்தாண்டுகள், ஆண்டுகள், புத்தாண்டுகள் இப்படி சொல்லிட்டு ஹாப்பி நியூ இயர். ஜெய் குருதத்தா, ஸ்ரீ குருதத்தா. ஏன்னா நம்ம குருதேவர் தான் நமக்கு முக்கியம், தத்தாத்திரேயர். அதுக்கு தான் ஜெய் குருதத்தான்னு சொல்கிறேன். சண்டை இல்லையே, சிவபெருமானும் விஷ்ணு பெருமான் அப்படி சண்டை இல்லை. அதான் நம்ம நியூட்ரல் தெய்வம் தான் நமக்கு, நியூட்ரல் தெய்வம் நமக்கு. அந்த நியூட்ரல் தெய்வம் எது நாங்கள் நமக்கு சொன்னால் தத்தாத்திரேயர் தான் வச்சுட்டு இருக்கு. ஜெய் குருதத்தா.